திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1311 முதல் 1320 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1311. ஏதும் பலமாமியந்திர சன்னடி ஓதி குருவின் உபதேசமுட்கொண்டு நீ தங்கும் அங்க நியாசம் தனை பண்ணி சாதம் கெட செம்பிற் சட்கோணந்தானிடே. எல்லாவித பயன்களையும் தரவல்ல எந்திரங்களுக்கெல்லாம் அரசனாக நிற்கும் இப்புவனாபதி சக்கரத்தின் திருவடியில் பணிந்து மந்திரங்களை ஓதி வழிபடு. அங்கு குருவாக அன்னையே வந்து உபதேசம் செய்வதை உட்கொண்டு அதன் வழியே நீ தியானம் செய்து வா. தினசரி அங்க நியாசங்களை பண்ணி 6 ஆதாரங்களையும் அன்னையின் திருவடி சக்கரத்தையும் பணிந்து வணங்கி உன் பிறவி பிணி அகல செப்பு தகட்டில் அருக்கோணம் வரைந்து புவனாபதி சக்கரம் அமைத்திடுவாய். பாடல் எண் 1312. சற்கோணம் தன்னில் ஸ்ரீம் ஹ்ரீம் தானிட்டு அக்கோணமாரின் தலையில் ரீங்காரமிட்டு எக்கோணமும் சூழ எழில் வட்டம் இட்டு பின் மிக்கீரட்ட கரமும் முதன் மேலிடே. அருக்கோணம் நடுவில் சீம் ஹ்ரீம் என எழுதி அந்த அருக்கோணத்தின் 6 முனைகளிலும் ஹ்ரீங்காரம் இட்டு எல்லா கோணங்களையும் சூழ அழகிய வட்ட வரைந்து கொள். பின் வட்டத்தின் மேல் 16 அட்சரங்களையும் அம்முதல் கொண்டு எழுதிடு. பாடல் எண் 1313. இட்ட இதழ்கள் இடையந்தரத்திலே அட்டகவ்விடத்தின் மேலே ஊவிட்டு கிட்ட இதழ்களின் மேலே கிரோம் சிரோம் இட்டு வாமத்தாங்கி ரோங் என்று மேவிடே.
மேலே சொன்னபடி வரையப்பட்ட இதழ்களின் நடுவில் உள்ள இடைவெளியில் எட்டாகிய ஹா எனும் அச்சரத்தையும் அதில் மேலே உ எனும் அச்சரத்தையும் வரைந்து கொள். அந்த இதழ்களின் மேலே கிரோம் சிரோம் என்று குறித்து பின் இடப்பக்கம் கிரோம் என எழுதி இச்சக்கரத்தை அமைத்துக்கொள். பாடல் எண் 1314. மேவிய சக்கரம் மீது வலத்திலே கோவை அடைவே குரோங் சிரோங்கென்றிட்டு தாவில் ரீங்காரத்தாட் சக்கரம் சூழ்ந்து பூவை புவனாபதியை பின் பூசியே. இப்படி அமைக்கப்பட்ட சக்கரத்தின் மேல் வலப்பக்கத்தில் மாலை கோர்த்தது போல் கிரோம் சிரோம் என்று எழுதிட வேண்டும். பின் இச்சக்கரத்தை சுற்றி குறையில்லாத ஹ்ரீம் என்ற பீசத்தால் சூழ்ந்து அமைந்து பின் அம்மையின் இந்த புவனாபதி சக்கரத்தை பூசை செய்வாய். பாடல் எண் 1315. பூசிக்கும் போது புவனாபதி தன்னை ஆசற்றகத்தினில் ஆவாகனம் பண்ணி பேசிய பிராண பிரதிட்டை அது செய்து தேசுற்றிட வேதியான மது செய்யே. புவனாபதி அன்னையை பூசிக்கும் போது அகத்தினில் ஆசைகளற்று மன தூய்மையுடன் இருந்து உள்ளத்தின் உள்ள அப்பராசக்தியை ஆவாகனம் பண்ணி எழுந்தருளச் செய்ய வேண்டும். அத்தேவிக்குரிய மந்திரங்களை அச்சக்கரத்தில் பொருந்தி உயிர் கொடுத்து அங்கே நிறுத்தி நிலை கொள்ளச் செய்து உள்ளொளி விளங்குமாறு தியானம் செய்ய வேண்டும். அதுவே அன்னையின் அருளை அடைய துணையாகும். பாடல் எண் 1316. செய்ய திருமெனி செம்பட்டுடைதானும் கையில் படையங்குசபாசத்தோட பயம் மெய்யில் அணிகலம் ரத்தினமாமேனி துய்ய முடியும் அவயவத்தில் தோற்றமே. இதுபோல் தியானம் செய்து வர சிவந்த மேனியுடைய அப்பராசக்தி செம்பட்டாடை உடுத்தி அழகே வடிவாக காட்சி தருவாள். அவளது திருக்கரங்களில் வாளும் அங்குச பாசமும் அபய கரமும் காட்டி அருள் புரிவாள். அத்தேவியின் மேனியில் உயர்ந்த அணிகலன்களை அணிந்து தலையில் ரத்தின கிரீடம் சூடி கருங்கூந்தலுடன் பேரழகுடன் விளங்கும் அன்னை பராசக்தி இப்பூமியிலேயே தோற்றம் கொடுப்பாள். பாடல் எண் 1317. தோற்போர்வை நீக்கி துதித்தடை பூசித்து பாற்போனகம் மந்திரத்தால் பயின்றேத்தி நாட்பால நாரதயா சுவாகா என்று.
சீர்பாகச் சேடத்தை மாட்டி பின் சீவியே. மேலாடை இன்றி நீக்கி நூல்கள் சொல்லியவாறு முறைப்படி பூசைகள் செய்து பால் அன்னத்தை மந்திரத்தை சொல்லி நிவேதனம் செய்து நான்கு திசைகளிலும் நாராதாயா சுவாகா என்று படைத்த பின் சிறப்பான அப்பிரசாதத்தையே உணவாக உண்டு வாழ்ந்திருப்பாயே. பாடல் எண் 1318. சேவிப்பதன் முன்னே தேவியையும் வாகனத்தால் பாவித்திதய கமலம் பதிவித்தங்கு யாவர்க்கும் எட்டாயந்திரராசனை நீ வைத்து சேவி நினைந்தது தருமே. உண்பதற்கு முன்பே தேவியான பராசக்தியே உத்வாகனத்தால் உள்ளேயே இருக்க பாவித்து இதய கமலமாகிய மனத்தில் பதியவை. அங்கு யாவர்க்கும் எட்டாத எந்திர அரசனான இந்த புவனாபதி சக்கரத்தை நீ மனதில் வைத்து சொன்ன வண்ணம் வழிபட்டு வந்தால் பின் நீ நினைத்ததையெல்லாம் அன்னை அளித்தருள்வாள். பாடல் எண் 1319. 13. நவாக்கரி சக்கரம். நவாக்கரி சக்கர நானுரை செய்யின் நவாக்கரி ஒன்று நவாக்கரியாக நவாக்கரி 81 வகையாக நவாக்கரிய கீழி சௌ முதலீரே. நவாக்கரி மந்திரத்தை சக்கரமாக அமைக்க நான் சொல்லும் முறையினில் செய்திடுங்கள். ஓரெழுத்தாக உள்ள ஏகாத் சரியே 9 மந்திரங்களாகி தேவி பராசக்தியின் நவாக்கரியாகிய சக்கரமானது. அந்த நவாக்கரியே 81 வகையாகி கிளீ முதலாகவும் சௌம் இறுதியாகவும் அமைந்து நிற்கும் நவாக்கரி சக்கரம். பாடல் எண் 1320. சௌ முதல் ஔவோடு ஹௌவோடனாங்கிரீம் கௌவொழும் ஐயொழும் கலந்தீரீம் ஸ்ரீமென்று ஒவ்வில் எலுங்கீலி மந்திர பாதமா செவ்வுள் எழுந்து சிவாய நமவெனே. சௌம் ஔம் ஹௌம் ஆம் கிரீம் கௌம் I'm ரீம் சீம் என்ற 9 நவாக்கரி மந்திரங்களும் ஒத்து வருவதனால் எழும் க்ளீம் என்பதை முதலாக கொண்டு சிவாய நம என்று செம்மையுடன் உச்சரித்து நவாக்கரி சக்கரத்தை வழிபட்டு வணங்கிடுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.